வணக்கம். இங்கே என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு குருவியானது, ஒரு ஜோடி குருவியானது முட்டை விட்டு வச்சுருக்கு பாருங்களேன். அதுக்கு கூடு எப்படி இருக்கும்னு நீங்கள் பாருங்க, நான் காமிக்கிறேன். அந்த குருவிக்கு பேர் தெரியலை. அது பக்கத்தில் வந்து காமிக்கலான்னா கொஞ்சம் தூரம் பறந்து போயிட்டுது. நான் ஆனாலும் அது பக்கத்தில் போய் அது கூடு எப்படி இருக்கிறதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த குருவி அந்தா இருக்குது, அதுக்கு மேலே அந்த அந்தா இருக்குது. அதை கொஞ்சம் தெளிவாக காமிக்கிறேன் பாருங்க. அந்த பாறைக்கு மேலே இந்தா இருக்குது பார்த்தீங்களா? ஒரு குருவி பறந்து போயிட்டுது, ஒன்று அந்தா இருக்குது பார்த்தீங்களா? இதுவுடைய கூடு எதில் இருக்குன்னு இப்போ பாருங்க. ஆமாம், இந்த பார்த்தீங்களா? இதுதான் இந்த குருவியோட கூடு. இந்த பார்த்தீங்களா? இந்த பார்த்தீங்களா? இந்த பார்த்தீங்களா? காடை குருவி மாதிரி, காடை காடை கோழி முட்டைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இது வெட்டா வெளியில் பாறை பாருங்க, நல்லா பாறை. அந்த ரெண்டு குருவிகளும் அண்ணா இருந்துக்கிட்டு சத்தம் போடுது, என் முட்டை பக்கத்துலையா வந்து நிற்கிற அப்படிங்கிற மாதிரி அந்த ரெண்டும் சத்தம் கொடுக்குது பாருங்க. ரெண்டு ஜோடியாக எப்படி நிற்கிது பாருங்க. இந்த ரெண்டும் இதில் அடை காக்கிற பழக்கம் இல்லை. எப்படி தெரியும்னா, நான் நாள்தோறும் கவனிக்கிறது வழக்கம். இதே மாதிரி உள்ள குருவிகள் தான் இந்த பக்கங்களில் நிறைய இருக்கிறது. இது எல்லாம் பாறையும் இந்த பார்த்தீங்களா, இது எங்களோட வீடு. அந்த ஜன்னல் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே நாங்கள் சமைக்கிற இடம், எங்களுடைய அடுப்பாங்கிற வீடு. இது எல்லாம் இந்த பக்கம்தான் இருக்குது. அப்போது நாங்கள் இங்கேருந்து எப்போவும் பார்க்குற வழக்கம். இதுங்க ஜாலியாக இந்த பக்கத்தில் அழகாக சுற்றிக்கிட்டு இருக்கோம், ஏதாவது சத்தம் கொடுக்கும், முட்டை விட்டு குஞ்சு பொரித்து அடகாத்து குஞ்சுகளெல்லாம் கூட்டிகிட்டு வரும். இது குஞ்சு பொரித்த உடனே பாருங்கோ, பறக்கிறது இல்லை, நடந்து தான் வருது, நடக்கிறது. இந்த பாறையில் தான் அடையிறது. அப்போ அதை பார்க்கும்போது ரொம்ப மனசுக்கு மகிழ் மனமகிழ்ச்சியாக இருக்கும். நான் நாள்தோறும் இதை பார்ப்பேன் பார்த்துடுங்க. பார்த்தீங்களா, இது எங்களோட வீடு. எவ்வளோ அழகான தோற்றம் பார்த்தீங்களா? பக்கத்துலேயே தண்ணியெல்லாம் எப்படி செழிப்பாக இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் நீர் ஊற்று. எல்லா காலங்கள்லேயும் இங்கே இப்படித்தான் இருக்குது. மழை வரும்போதும் ரொம்ப ஜோராக இருக்கும். நிறைய பேர் இங்கே வரும்போதெல்லாம், ஜாதகம் பார்க்க வரும்போது இங்கெல்லாம் வந்து இருந்து ஃபோட்டோ எடுப்பாங்க, இங்கே வந்து நின்றுட்டு இருப்பாங்க. நல்லா இருக்குது அப்படின்னு ரசித்து பார்ப்பாங்க. நல்லா இருக்குதுங்களா? நான் இந்த வீடியோ எப்படி எடுத்திருக்கேன்னு எனக்கு சரிவர தெரியாது, தெரியாமலே எடுத்திருக்கேன். கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க, நல்லது.